வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் காவல் தெய்வமான கோனியம்மன் கோயில் தேர் திருவிழா மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் புடைசூழ கோலாகலமாக நடைபெற்றது. கோவையில் கோனியம்மன் கோயில் திருவிழாவையொட்டி மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் இந்த பகுதியில் உள்ள இருபத்தி நான்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்துள்ளார். அதேபோல் கோனியம்மன் கோயில் தேர் திருவிழா காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் தேர் திருவிழா நிகழ்ச்சிக்கு வரும் பக்தர்களுக்கு தனியார் அமைப்பு, இஸ்லாமிய அமைப்பு, பொதுநல அமைப்புகள் மூலம் அன்னதானம், நீர்மோர், குடிநீர், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. அரியலூர் நகராட்சியில் ஏழு கோடி மதிப்பீட்டில் மூன்றரை ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அரியலூர் நகராட்சியில் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இக்கட்டுமான பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது பேருந்துகளின் எண்ணிக்கை மற்றும் பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளின் எண்ணிக்கை, அவற்றின் பரப்பளவு, பேருந்து பயணிகள் தங்குவதற்கான இடவசதி, அடிப்படை வசதிகள் ஆகியவை குறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டறிந்து ஆய்வு செய்தார். கோவை கோனியம்மன் கோயில் திருவிழாவின் போது தீச்சட்டி எடுத்து ஊர்வலமாக வந்தவர்களுக்கு இஸ்லாமியர்கள் தண்ணீர் கொடுத்து உபசரித்து மத நல்லிணக்கம் செய்தது பாராட்டியது நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் வரலாற்று சிறப்புமிக்க கோனியம்மன் கோயில் தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இந்நிலையில் உச்சி வெயிலில் தீச்சட்டி எடுத்து கரகம் எடுத்தும் வந்த பக்தர்களுக்கு ஒப்பணக்கார வீதியில் அமைந்துள்ள மசூதியை சேர்ந்த அத்தர் ஜமாத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் தண்ணீர் கொடுத்து உபசரித்தனர். சிலருக்கு நேரடியாக அவர்களை வாயில் தண்ணீர் ஊற்றி பருக வைத்த நிகழ்ச்சி சம்பவம் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. ஆந்திராவில் மகள் வேறு சாதி இளைஞரை காதலிப்பதால் தந்தை பெட்ரோல் ஊற்றி எரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆந்திர மாநிலம் அனந்தபுரம் மாவட்டம் குந்தக்கல் நகரில் துபாகுல ராமஞ்சநேலு குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இவரது நான்காவது மகள் வேறு சாதியை சேர்ந்த இளைஞரை காதலிப்பதாகவும் அவனையே திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். இதனால் தனது மகள் மீது மிகுந்த கோபம் கொண்ட ராமஞ்சநேயலு மகளை கழுத்தை நெரித்து கொலை செய்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். பின்னர் ராமஞ்சநேயலு தனது மகளை கொன்றதாக ஒப்புக்கொண்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார்.
நெல்லை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக ஒன்றிய பாஜக அரசின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் கைதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர் எஸ் எஸ் கனி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புறநகர் மாவட்ட பொதுச் செயலாளர் சிராஜ் வரவேற்புரையாற்றினார். இதில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநகர் புறநகர் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முக் அகமது நபி, பீர் மிஸ்சான், ஷாகுல் அமீத், உஸ்மானி, ரியாஸ் அகமது, கடாபி, சத்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் ராஜேந்திரன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் ராஜேந்திரன் தலைமையில் கோட்டூர் பழனியூர் மாகாளியம்மன் குண்டம் தேர் திருவிழா தேரோட்டம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இக்கோயில் தேரோட்டம் நடைபெறும் வீதிகளில் தார் சாலைகள் சரி செய்யும் அசம்பாவிதங்கள் ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பான திருவிழா நடத்த அறிவுரைகள் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி தமிழ் பண்பாட்டு வளர்ச்சி மையம் மீண்டும் செயல்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. திருநெல்வேலியில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் நிகழ்வுகள் நடத்துவதற்காக என்ஜிஓ காலனி உழுவை சாலையில் இரண்டாயிரம் ஆண்டுகளில் தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையம் கட்டப்பட்டது. தற்பொழுது தமிழக அரசு சார்பில் ஆட்சி மொழி கருத்தரங்குகள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. மேலும் நூல் வெளியீடுகள், இலக்கிய நிகழ்வுகளுக்காக இந்த மையத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி அருகே பள்ளி வளாகத்தை தூய்மைப்படுத்தி குப்பைகளை கொண்டு போய் வெளியே சாலையோரம் கொட்டும் மாணவர்களின் வீடியோ இணையத்தில் வைரலாகி தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையம் அருகே அக்கரைப்பாளையத்தில் தூய சகாய அன்னை ஆர்சி தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. கடந்த திங்கட்கிழமை காலை பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை நிர்வாகம் வளாகத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் இறக்கியுள்ளது. இந்நிலையில் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வெரிடாஸ் ஃபவுண்டேஷன் நிறுவன அதிபர் அருள்மணி தான் படித்த அரசு பள்ளிக்கு இரண்டு புள்ளி பதினைந்து கோடி செலவு செய்து புத்தாக்கப்படுத்தி அகம் மகிழ்ந்தார். பெரம்பலூரை அடுத்த லாடபுரம் கிராமத்திற்கு வந்த வெரிடாஸ் நிறுவன அதிபர் அருள்மணி தான் படித்த அரசு பள்ளிக்கு இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவு செய்து பள்ளியின் உட்கட்டமைப்புகளை நேர்த்தியாக புனரமைத்து புது பொலிவுடன் திகழும் வகையில் உருவாக்கியுள்ளார். இதனை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் மற்றும் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் வெரிடாஸ் நிறுவன அதிபர் அருள்மணி முன்னிலையில் இன்று ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். பெரம்பலூரில் எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவரை அமலாக்கத்துறை கைது செய்ததை கண்டித்து அக்கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெரம்பலூரில் எம் கே ஃபைவ் ஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மாவட்ட தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் சையத் அபுதாஹிர், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் வழக்கறிஞர் காமராசு, நகர செயலாளர் ஷேக் தாவூத் உட்பட பலர் கலந்து கொண்டு பாஜக அரசிற்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி மற்றும் மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் திவ்யா மணிகண்டன் முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் தென்காசி மாவட்ட கழக தலை கலைஞர் அறிவாலயத்தில் வைத்து மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் மற்றும் மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட பொறுப்பாளர் வே ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் வெங்கடாபுரம் கிராமத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசின் சாதனைகளை குறித்த திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெங்கடாபுரம் கிராமத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற திண்ணை பிரச்சார கூட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உரிய நிதி வழங்காமல் தமிழகத்தை புறக்கணிக்கும் மத்திய அரசிற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் வெங்கடேஷ் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த திண்ணை பிரச்சார கூட்டத்திற்கு தனசேகரன், ராஜா, நாகராஜன், கோவிந்தசாமி, வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை திலகர் திடலில் முதலமைச்சர் ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை திலகர் திடலில் முதலமைச்சர் ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய திமுக மாநிலங்களவை குழு தலைவரும் திமுக கொள்கை பரப்பு செயலாளருமான திருச்சி சிவா பேசும்பொழுது, மாநிலங்களை தொடர்ந்து நசுக்க மத்திய அரசு முயற்சித்து வருகிறது என்றும், மேலும் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் எனவும் பேசினார். கங்கை கொண்ட சோழபுரம் அருகே சாலையை கடக்க முயன்ற ஆண் புள்ளிமான் வாகனம் மோதி உயிரிழந்தது. ஜெயங்கொண்டத்திலிருந்து கங்கை கொண்ட சோழபுரம் செல்லும் சாலையில் இன்று அதிகாலை சாலையை கடக்க முயற்சித்த போது ஆண் புள்ளிமான் வாகனத்தில் அடிபட்டு உயிரிழந்தது. இதுகுறித்து மீன்சுருட்டி காவல் அலுவலர் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த வன அலுவலர்கள் புள்ளிமானை வாகனத்தில் ஏற்றி கொண்டு சென்றனர். பின்பு வனத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவையில் வீதியில் புதிதாக அமைக்கப்பட்ட கான்கிரீட் சாலையில் ஏற்பட்டு வரும் சேதம் ஏற்பட்டு வருவதால் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கோவை சிவானந்த காலனி ரத்தினபுரி பகுதியில் உள்ள பொங்கியம்மாள் வீதி மழை காலங்களில் சாக்கடை நீர் தேங்கி வீடுகளுக்குள் புகுந்து பல்வேறு பாதிப்பு மற்றும் சேதத்தை ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில் வீதியில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் புதிதாக அமைக்கப்பட்ட கான்கிரீட் சாலை சேதமடைந்து வருகிறது. மேலும் அப்பகுதி பொதுமக்கள் கடந்து செல்ல முடியாமல் தண்ணீர் தேங்கி நிற்பதால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். தஞ்சை மத்திய மாவட்ட தஞ்சை ஒன்றிய கழகம் சார்பாக புரட்சி தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
தஞ்சை மத்திய மாவட்ட தஞ்சை ஒன்றிய கழகம் சார்பாக புரட்சி தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் பொதுக்கூட்டம் தஞ்சை ஒன்றிய கழக செயலாளர் ஸ்டாலின் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மா சேகர், நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் என் எஸ் சரவணன், கழக அமைப்பு செயலாளர் ஆர் காந்தி, கழக விவசாய பிரிவு இணை செயலாளர் ராஜமாணிக்கம், அம்மா பேரவை அறிவுடை நம்பி, எம்ஜிஆர் பேரவை வீரணன், கழக விவசாய பிரிவு துணை செயலாளர் ஜெகதீசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் வி கே சசிகலா சாமி தரிசனம் செய்தார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் அதிமுக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்தார். மேலும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கொடிமரம் அருகில் அமைந்துள்ள சம்பந்த விநாயகர் சன்னதியில் பால், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட சசிகலா பின்னர் அருணாச்சலேஸ்வரர் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு நடைபெற்ற அபிஷேகம் மற்றும் தீபாராதனையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னையில் எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் கைதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் ஹைதர் அலி, மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் ஹாரூன் ரஷீத் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் ஊத்துக்குளியில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தெற்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல் தலைமை வகித்தார். வடக்கு ஒன்றிய செயலாளர் தனசேகர் வரவேற்றார். பொதுக்குழு உறுப்பினர் கண்ணம்மாள் ராமசாமி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அருணாச்சலம், நகர செயலாளர் சின்னசாமி, நகர செயலாளர் சரண் பிரபு, பெருந்துறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருள் ஜோதி செல்வராஜ், ரஞ்சித் ராஜ், மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட ஜே பேரவை இணை செயலாளர் மகேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருப்பதி மலையில் அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு புதிய திட்டத்தை துவக்கி வைத்தார். திருப்பதி மலையில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் இலவச உணவுடன் மசால் வடை வழங்க அறங்காவலர் குழு முடிவு செய்தது. இதற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இன்று முதல் பக்தர்களுக்கு இலவச உணவுடன் மசால் வடை வழங்கும் திட்டத்தை தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு இன்று திருமலையில் உள்ள அன்னதான கூடத்தில் துவக்கி வைத்தார். கோவை கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பான விசாரணைக்காக மேனேஜர் நடராஜன் ஆஜரானார். கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கில் கூடுதல் விசாரணைக்காக எஸ்டேட் மேலாளர் நடராஜன் இன்று கோவை காந்திபுரத்தில் அமைந்துள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகியுள்ளார். மேலும் இவர் நடராஜன் சசிகலா குடும்பத்திற்கு நெருக்கமானவர் என்பதால் அவரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த விசாரணையில் கொடநாடு எஸ்டேட்டில் உள்ள சிசிடிவி சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள சர்ச்சை மற்றும் இதுபோன்ற பல முக்கிய தகவல்கள் கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஹைதராபாத்திலிருந்து காக்கிநாடா நோக்கி சென்ற தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து லாரி மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே மூன்று பேர் பலியாகினர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவுக்கு பயணியருடன் தனியார் பேருந்து நேற்றிரவு புறப்பட்டது. இந்த பேருந்து இன்று அதிகாலை ஏலூரு மாவட்டம் சோமவரப்பாடு அருகே வந்தபோது அதிவேகம் காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையிலிருந்த லாரி மீது மோதி சாலையில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பயணம் செய்த மூன்று பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். திருவட்டார் பேரூராட்சிக்குட்பட்ட கொல்வேல் கட்டைக்காடு விளை ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியில் சிக்கி தவிக்கும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. திருவட்டார் பேரூராட்சிக்குட்பட்ட கொல்வேல் கட்டைக்காடு விளை ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியில் சிக்கி தவிக்கும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பாரா பேரூராட்சி தலைவர் ஃபெமினா ரமேஷ் என பொதுமக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் திருமணத்திற்கு புறம்பான உறவில் இருந்த கணவரை மனைவி கையும் களவுமாக பிடித்து போலீசில் புகார் கொடுத்தார். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் எல்பி நகரை சேர்ந்த பிரசாந்தும் ஸ்வேதாவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். இந்நிலையில் பிரசாந்த் வாணி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டதில் வீட்டை மறந்துவிட்டு தன் காதலியுடன் நேரத்தை செலவிட ஆரம்பித்துள்ளார். இந்நிலையில் தனது கணவரின் நடத்தையில் மாற்றத்தை கவனித்த ஸ்வேதா அவரை பின்தொடர்ந்து சென்று அவரது கள்ளக்காதல் வாணியை பிடித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் கையெழுத்து இயக்கத்தை பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற முழக்கத்தோடு பேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்து இயக்கத்தினை பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கையெழுத்திட்டு தங்களது ஆதரவை பதிவு செய்தனர். குளச்சலில் நாட்டு நலப்பணி மாணவியர்களின் பேரணியை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சந்தனகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். குளச்சலில் தேசிய பாதுகாப்பு தினத்தையொட்டி ஜேம்ஸ் மருத்துவமனை வளாகத்தில் நடந்த நாட்டு நலப்பணி மாணவியர்களின் பேரணியை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சந்தனகுமார் கொடியசைத்து துவங்கி வைத்தார். பேரணியானது ஜேம்ஸ் மருத்துவமனையிலிருந்து துவங்கி குளச்சல் அண்ணா சிலை வரை சென்று மருத்துவமனையை வந்தடைந்தது. நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நாட்டு நலத்திட்ட அலுவலர் மருத்துவர் ஜெயந்தி நன்றியுரையாற்றினார். தருமபுரியில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் தமிழக மக்கள் மீதான இந்தி சமஸ்கிருத மொழியை திணிப்பை எதிர்த்து மாநிலம் தழுவிய முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. தருமபுரி பிஎஸ்என்எல் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய போராட்டம் தலைமை தபால் நிலையம் வந்தடைந்தது. இதில் வேண்டாம் வேண்டாம் இந்தி வேண்டாம், வேண்டும் வேண்டும் தமிழ் வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். இதில் தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் கர்ப்பிணிகளுக்கான சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட திட்ட அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் கர்ப்பிணிகளான சமுதாய வளைகாப்பு விழா ஜோலார்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஐந்து வகையான மதிய உணவுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த வீரணங்குப்பம் கிராமத்தில் காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த வீரணகுப்பம் கிராமத்தில் காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கல்லாவி காவல் ஆய்வாளர் ஜாஃபர் ஹுசேன், காவல் உதவி ஆய்வாளர்கள் ராமநாதன், அருணகிரி, அண்ணாமலை, ஊர் முக்கிய பிரமுகர்கள் கவுன்சிலர் குப்புராஜ், முன்னாள் தலைவர் செல்வம் மற்றும் பொதுமக்கள் ஏராளமான பெண்கள் இதில் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் சுமார் இரண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீடியோ காணொலி மூலம் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் சுமார் இரண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீடியோ காணொலி மூலம் திறந்து வைத்தார். இதில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவம் குத்துவிளக்கேற்றி வைத்து தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பெரியார் நகர் பகுதியில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பெரியார் நகர் பகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் தலைமையில் நலத்திட்டம் வழங்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், தலைமை கழக பேச்சாளர் ஹமீதா ஜெயசீலன் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் அருகே பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் முன்னாள் கப்பல் ஊழியர் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். குமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் அருகே கருங்குளத்தான் விளை பகுதியை சேர்ந்தவர் பரமேஷ் என்பவருக்கு பக்கத்து வீட்டை சேர்ந்த கணபதி என்பவரது மனைவி ஜான்சி மெரின் ஷோபிதா என்பவருக்கும் இடையே பிரச்சனை இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றிரவு வெளியே சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்த பரமேஷி ஜான்சி மேரியின் ஷோபிதா மற்றும் அவரது கணவர் கணபதி இருவரும் தடுத்து நிறுத்தி தகராறு செய்துள்ளனர். இதில் தகராறு முற்றவே பின்னர் அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இதில் பரமேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். ராசிபுரத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் ஏ ஐ ஒய் எஃப் சார்பில் மத்திய அரசு வங்கியை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பஸ் நிலையத்தில் உள்ள கனரா வங்கி முன் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற நாமக்கல் மாவட்ட குழுவின் சார்பில் மாவட்ட தலைவர் மோகன் தலைமையில் முற்றுகை போராட்டத்தை சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணசாமி கோஷங்களை எழுப்பி துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை கட்சியின் மாநில துணைத் தலைவரும் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான டாக்டர் பி ராமலிங்கம் தொடங்கி வைத்தார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை கட்சியின் மாநில துணைத் தலைவரும் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான டாக்டர் பி ராமலிங்கம் தொடங்கி வைத்தார். மேலும் கட்சி நிர்வாகிகளிடம் பொதுமக்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பமிட்ட படிவங்களை வழங்கினர். ஜெயங்கொண்டம் அருகே பொதுமக்கள் காலி குடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பழூர் ஒன்றியத்தை சேர்ந்த கீழ சிந்தாமணி கிராமத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு கடந்த நான்கு மாத காலமாக சரிவர குடிநீர் வரவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே ஆத்திரமடைந்த பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திப்ருகரிலிருந்து கன்னியாகுமரிக்கு வந்த விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் இருந்த உதவி லோகோ பைலட் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். திப்ருகரிலிருந்து கன்னியாகுமரிக்கு விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்றிரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு வந்தது. இந்த ரயிலில் உதவி லோகோ பைலட்டாக பிரதீப் என்பவர் பணியில் இருந்தார். அப்பொழுது உதவி லோகோ பைலட் பிரதீப் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். உடனிருந்து சக ஊழியர்கள் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் அங்கு உதவி லோகோ பைலட் பிரதீப் பரிதாபமாக உயிரிழந்தார். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலைய அருகாமையில் சமகல்வி எங்கள் உரிமை என்ற பேனரில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலைய அருகாமையில் சமகல்வி எங்கள் உரிமை என்ற பேனரில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் பாஜக வடக்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், வழக்கறிஞர் புரட்சி கவிதாசன் கையெழுத்து எட்டு சமக்கல்விக் கொள்கை திமுக எதிர்ப்பதன் காரணம் அரசு பள்ளிகளுக்கும் தனியார் பள்ளிகளுக்கும் கல்வி கட்டமைப்பு வித்தியாசம் இருக்காது என்று தெரிவித்தனர். வேலூர் காட்பாடியில் தனியார் திருமண மண்டபத்தில் காட்பாடி வட்டார கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி கலெக்டர் we are Subbulakshmi தலைமையில் நடைபெற்றது. வேலூர் காட்பாடியில் தனியார் திருமண மண்டபத்தில் காட்பாடி வட்டார கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி Vellore collector V R Subbulakshmi தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு நடத்தி வைத்தார். வேலூர் எம்பி கதிரானந்த், காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் வேல்முருகன், துணை மேயர் சுனில்குமார், மண்டல குழு தலைவர் புஷ்பலதா வன்னியராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் உத்தமபாளையம் வட்டார அளவிலான சமுதாய வளாக நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் உத்தமபாளையம் வட்டார அளவிலான சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த சமுதாய வளைகாப்பு விழா நிகழ்ச்சிக்கு தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் மற்றும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் உத்தமபாளையம் வட்டார அளவிலிருந்து நூற்றி ஐம்பது கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் பேரணி மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் மாவட்ட காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சார்பில் ஒன்றிணைவோம் சமத்துவம் காண்போம் என்ற தலைப்பின் கீழ் பேரணி மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் உத்தமபாளையத்தில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்ற பேரணியை தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அவருடன் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். தஞ்சை மத்திய மாவட்ட திமுக மருத்துவமனை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தஞ்சை மத்திய மாவட்ட திமுக மருத்துவமனை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரசு ராசா மிராசுதார் மருத்துவமனையில் சிறப்பு இரத்த தான முகாம் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் மாநில மருத்துவமனை துணை செயலாளர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, தஞ்சை மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்வம் முன்னிலையில் நடைபெற்றது. புதைவட மின் இணைப்பு துவங்கப்பட்டுள்ளது. ஈரோடு கருங்கல்பாளையம் காந்தி சிலை அருகே சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது. காந்தி சிலையை இடமாற்றி மேல் பகுதியில் காந்தி சிலையும் கீழே நூலகமும் அமைக்கப்பட்டது. இதனை ஒரு வாரத்திற்குள் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தொடங்கி வைத்தார். இதில் எம்எல்ஏ சந்திரகுமார், மண்டல தலைவர் தண்டபாணி, கவுன்சிலர் ரமேஷ் மற்றும் பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.